பாட்டாளி மக்கள் கட்சியில் ராமதாஸ் அன்புமணி இடையே மோதல் போக்கு தொடர்ந்து வரும் நிலையில் இரு தரப்பினரும் தேர்தல் ஆணையத்தை அணுகியுள்ளனர். இதில் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இருவரும் அளித்துள்ள விளக்கம் என்ன பார்க்கலாம். கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியன்று பாமக சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைவர் அன்புமணி இடையே வார்த்தை மோதல் வெடித்தது. அன்று முதல் தந்தை மகன் தகராறு கட்சியிலும் அரசியல் வட்டாரத்திலும் பூகம்பத்தை உருவாக்கியது. உள்கட்சி பூசல் வெடித்து ஆறு மாதங்களை கடந்தும் இன்னும் சுமூக உடன்பாடு எட்டப்படா நிலையில் தற்போது கட்சியின் தலைவர் பதவி குறித்தும் தேர்தல் சின்னமான மாம்பழத்தை யார் கைப்பற்றுவது என்பது குறித்தும் தேர்தல் ஆணையத்தை நாடியுள்ளனர். சமீபத்தில் கட்சியின் செயற்குழுவை கூட்டிய ராமதாஸ் அன்புமணியை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றினார். மேலும் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் ராமதாஸ் சார்பில் மனு ஒன்றும் அளிக்கப்பட்டுள்ளது. அதில் இனிமேல் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக நானே பொறுப்பு வகிக்கப் போகிறேன் என ராமதாஸ் சொல்லியிருப்பது அன்புமணி ஆதரவாளர்களை அதிருப்தியடைய செய்துள்ளது. இது தொடர்பாக ஆயிரத்து நானூற்று பதிமூன்று செயற்குழு உறுப்பினர்கள், இருபத்தொரு தலைமை நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் கையெழுத்திட்ட ஆவணங்களும் சமர்ப்பிக்கப்பட்டன. கட்சியிலிருந்து அன்புமணி பதவி நீக்க விவகாரம் தேர்தல் ஆணையம் வரை சென்றதைத் தொடர்ந்து அவரது தரப்பினரும் முக்கிய விவரங்களை தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பித்துள்ளனர். பாமக தலைவர் பதவி மே மாதத்துடன் நிறைவடைந்ததாக சொன்ன ராமதாஸ் தரப்பு விளக்கம் உண்மை அல்ல என்றும் பதவிக்காலம் நிறைவடைவதற்கு இன்னும் கால அவகாசம் இருப்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் எட்டாம் தேதி ராமதாஸ் தலைமையில் கூடிய செயற்குழு கூட்டம் செல்லாது என்றும் தெரிவித்துள்ளனர். செயற்குழு கூட்டம் போடுவதற்கு பதினைந்து நாள்களுக்கு முன்பே அறிவிப்பு வெளியிட வேண்டும். ஆனால் நான்கைந்து நாள்களுக்கு முன்பு அறிவித்து கூட்டப்பட்ட கூட்டம் செல்லாது என்றும் பாமக சட்ட விதி பதினைந்தின் படி தலைவர் தலைமையில்தான் செயற்குழு, பொதுக்குழு, நிர்வாகக்குழு கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் என்றும் அன்புமணி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாமக தலைவராக ராமதாசுக்கு சற்றும் சளைக்காமல் அன்புமணியும் அடுத்தடுத்து காய்களை நகர்த்தி வருவது தந்தை மகன் இடையிலான உறவை மேலும் சிக்கலாக்கியுள்ளது.